வணக்கம் மக்களே, வாழ்க வளமுடன், நலமுடன், வாழ்க வையகம். நம்ம சேனல் ஆரம்பிச்ச ஒரு ஆறு மாசத்துல இந்த அளவுக்கு நல்ல வளர்ச்சி இருக்குன்னா நம்மளோட Indru Oru Thagaval சுதாமாவோட வளர்ச்சி வந்து கண்டிப்பா உங்களோட பேராதரவு தான். ஏன்னா இப்ப இந்த ஆடி மாசம் நம்ம தொடர்ந்து என்ன சிந்தனை பண்ணிட்டு இருக்கோம்னாக்கா அபிராமி அந்தாதி பதிகம் சிந்தனை பண்ணிட்டு இருக்கோம். தினமும் நான் ஒரு மூன்று பாடல்கள் கொடுக்குறேன், அதோட பலன்கள் அதோட விளக்கமும் கொடுத்துக்கிட்டு மக்களாகிய நீங்கள் அதுக்கு ரொம்ப பேராதரவு தரீங்கன்னே சொல்ல முடியும். ஆஹ் ரொம்ப சந்தோஷம் எனக்கு. அதற்காக அதுக்காக என்னோட சிரம் தாழ்ந்த நன்றிகள், வணக்கங்கள். இப்ப இது என்னன்னா நமச்சிவாய திருப்பதிகம் பொதுப்பதிகம். இந்த பாடல் என்ன, இதனால் நமக்கு என்ன பலன் கிடைக்கும்? ஏன்னா இப்ப எதுவுமே பலன் இல்லாம எதுவுமே பண்ண முடியாது இல்லைங்களா? இப்ப நம்ம வாழ்க்கையில ஒரு ஸ்டெப்பு, இந்த ஜான் ஏறினா முழம் சறுக்குது, இது பண்ணோம்னா அது இ- இடைஞ்சலா இருக்கு, ஒரு பத்து ரூபா வந்தா நூறு ரூபா செலவாகுது. வாழ்க்கையில எப்பவுமே கவலை, குறை, வறுமை, கடன், நம்மளால ஒரு முன்னேற்ற பாதையிலேயே செல்ல முடியல. அதுக்கு என்ன பண்ணலாம்? ஏன்னா நம்ம வந்து சமயக்குறவார்கள் நால்வர்கள்ன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்பர், மாணிக்க வாசகர், திருஞான சம்பந்தர், சுந்தரர். ஸோ இப்போ இவ்வளோ பேருமே பார்த்தீங்கன்னாக்கா சிவர் எல்லா அடியார்களுமே சிவபெருமானோட நேரடி தொடர்பில் உள்ளவர்கள் தான். பட் இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சிவபெருமானே தேடி போய் அவங்களுக்கு தேவையானதை செய்வாராம். இவங்க எதுவுமே செய்யலைன்னா செய்யாம செய்ய மாட்டாரு. பட் ஆனா இவங்க கிட்ட தூது போறதுக்கெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா சுந்தரர் போவாராம். அந்த மாதிரி திருஞான சம்பந்தர் என்ன பண்ணுவார்னா கோயில் கோயிலா போய் பாடல்களை பாடி சிவபெருமான்கிட்டேருந்தே பொற்காசை வாங்குவார். அப்ப பாத்துக்குங்க அந்த பதிகத்துக்கு எவ்வளவு ஒரு பெரிய பலன் இருக்கு. அந்த பதிகத்தை நம்ம பாடும்போது நமக்கு அந்த பலனை கண்டிப்பா கிடைக்காதா என்ன? திருஞான சம்பந்தரோட திருநாவுல இருந்து யா- திருஞான சம்பந்தர் சாதாரண ஆள் இல்ல. அவர் வந்து அம்பாள் கிட்ட ஞானப்பால் குடித்தவர். அப்போ அவர்கிட்ட இருந்து வர வார்த்தைகள்ல மந்திர வார்த்தைகள். வாழ்க்கைக்கு அதை நீங்க ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பா அதுக்குண்டான பலன் நமக்கு கிடைக்காம போகவே போகாது. ஸோ அவரு இப்ப ஏற்றுனதுதான் பாத்தீங்கன்னாக்கா நோய் நீங்கிறதுக்கு திருநெற்றுப்பதிங்க ஏற்றிருக்கிறாரு. காசு வரணுமா வாசி தீரவே காசு நல்குன்னு சொல்லிட்டு தேவார பதிகத்தை ஏ- ஏ- ஏற்றிருக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முக்கியமா பிரதோஷ பாடல் ஒண்ணு இருக்கு, இடரினும் தளரினும். அதை நீங்க பாடி பாருங்க. நமக்கு ரொம்ப பண கஷ்டமா இருக்கா, ஏதோ ஒரு வகையில நமக்கு தேவையான பணம் நம்மளை வந்து சேரும். இது எல்லாமே நம்ம சேனல்லே முன்ன இனிஷியல்ல போட்டிருக்கேன். அது எல்லாத்தையும் இதோட நான் இணைக்கிறேன். கண்டிப்பா போய் பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பா பலன் கிடைக்கும். ஏன்னா இதெல்லாம் வந்து பெரிய பெரிய வந்து சித்த மகா புருஷர்கள் இவங்க கிட்ட இருந்து வர வாயிலிருந்து வர வார்த்தைகள் சாதாரண வார்த்தைகள், மந்திர வார்த்தைகள். அதை நாம கரெக்டா பாராயணம் செய்யும்போது கண்டிப்பா நமக்கு வந்து பலன் கிடைக்கும். எப்படி பாராயணம் செய்யணும்னா, ஒரு விளக்கு முடிஞ்சா நெய் தீபம் ஏத்துங்க, இல்லையா பரவாயில்ல, ஒரு அகல் விளக்குல நல்லெண்ணெய் தீபம் கூட நீங்க ஏத்தலாம். ஏத்திட்டு உங்க மனசரியே உங்களுக்கு என்ன வேண்டுதல் வச்சு பண்ணுங்க, கண்டிப்பா நடக்கும். இப்ப பாடல் பார்த்துட்டு வந்துடலாம். பாடல் எண் ஒண்ணு.
Thunjalum துஞ் துஞ்சல் இல்லாத பொழுதினும் நெஞ்சகம் நைந்து நினைமின் நாள்தோறும் வஞ்சகம் அற்று அடிவாழ்த்த வந்த கூற்று அஞ்ச உதைத்தன அஞ்சு எழுத்துமே. இது பாடல் எண் ஒன்று. பாடல் எண் ரெண்டு. மொத்தம் பதினோரு பாடல்கள் தான். மந்திர நான் மறையாகி வானவர் சிந்தையுள் நின்றவர் நம்மை ஆள்வன செந்தழல் ஓம்பிய செம்மை வேதியர்க்கு அந்தியுள் மந்திரம். பாடல் எண் மூன்று. ஊனில் உயிர்ப்பை ஒடுக்கி ஒன் சுடர் ஞான விளக்கினை ஏற்றி நன்புலத் தேனை வழிதிறந்து ஏத்துவார்க்கு இடரான கெடுப்பன அஞ்சு எழுத்துமே. பாடல் எண் நான்கு. நல்லவர் தீயர் எனாது நச்சினர் செல்லல் கெட சிவமுத்தி காட்டுவ கொல்ல நமன்தமர் கொண்டு போம் இடத்து அல்லல் கெடுப்பன அஞ்சு எழுத்துமே. இது அந்த அஞ்சு எழுத்து அஞ்சு எழுத்துனா எல்லாருக்குமே தெரியும், நம்மளோட பஞ்சாட்சர மந்திரம் நமச்சிவாய. பாடல் எண் ஐந்து. கொங்கலர் மன்மதன் வாலி ஐந்து அகத்து அங்குல பூதமும் அஞ்ச ஐம்பொழில் தங்கு அரவின் படம் அஞ்சு தம்முடை அங்கையில் ஐவிரல் அஞ்சு எழுத்துமே. பாடல் எண் ஆறு. தும்மல் இருமல் தொடர்ந்த பொழுதினும் வெம்மை நரகம் விளைந்த பொழுதினும் இம்மை வினை அடர்த்து எய்தும் பொழுதினும் அம்மையினும் துணை அஞ்சு எழுத்துமே. ஒவ்வொன்றுமே பார்த்தீங்கன்னா மந்திர வார்த்தைகள். நீங்க இதை ஒரு விளக்கு ஏத்திட்டு ஒரு பாடல் பாடி உங்களுக்கு என்ன பிரச்சனை அதை மனசார இது தீரணும்னு நினைச்சு வேண்டிட்டு இதை பாடுங்க, கண்டிப்பா நல்லது நடக்கும். பாடல் எண் ஏழு. வீடு பிறப்பை அறுத்து மெச்சினர் பீடை கெடுப்பன பின்னை நாள்தோறும் மாடு கொடுப்பன மண்ணு மானுடம் ஆடி உகப்பன அஞ்சு எழுத்துமே. பாடல் எண் எட்டு. வண்டமர் ஓதி மடந்தை பேணின பண்டை ராவணன் பாடி உய்ந்தன தொண்டர்கள் கொண்டு துதித்த பின் அவர்க்கு அண்டம் அளிப்பன அஞ்சு எழுத்துமே. இப்போ இதுல வந்து மொத்தம் எட்டு பாடல், இப்போ பதினொன்னு எட்டு பாடல் பார்த்துருக்கோம். இந்த முதல் பாட்டு இருக்கு பார்த்தீங்களா, Thunjalum துஞ்சல் இல்லாத பொழுதினும், நான் கடைசியா சொல்றேன் அதை என்னன்னு. பாடல் எண் ஒன்பது. கார்வணன் நான்முகன் காணுதற்கு ஓனா சீர்வன சேவடி செவ்வி நாள்தோறும் பேர்வனம் பேசி பிதற்றும் பித பித்தர்கட்கு ஆர்வனம் ஆவன அஞ்சு எழுத்துமே. பாடல் எண் பத்து. புத்தர் சமன் கழுக்கையர் பொய்க்கொலா சித்தத்தவர்கள் தெளிந்து தேறின வித்தக நீறு அணிவார் வினைப்பகைக்கு அத்திரம் ஆவன அஞ்சு எழுத்துமே.
அந்த முதல் எழுத்து பாட்டு இருக்கு பார்த்தீங்களா, Thunjalum துஞ்சல் இல்லாத பொழுது, அந்த நான்கு வரி மொத்தம் பாடலனாலும் அந்த நான்கு வரி முதல் பாடலை மட்டும் பாடினாலே கூட போதுங்க. பாடல் எண் பத்து. புத்தர் சமன் கழுக்கையர் பொய்க்கொலா சித்தத்தவர்கள் தெளிந்து தேறின வித்தக நீர் அணிவார் வினைப்பகைக்கு அத்திரம் ஆவன அஞ்சு எழுத்துமே. பாடல் எண் பதினொன்னு. நற்றமிழ் ஞான சம்பந்த நான்மறை கற்றவன் காழியர் மன்னன் உண்ணிய அற்றமிழ் மாலை ஈர் ஐந்தும் அஞ்சு எழுத்து உற்றன வல்லவர் உம்பர் ஆவரே. இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த பாடல் எல்லாமே பாத்தீங்கன்னா எதுக்கு இவர் ஏற்றிருக்கிறாருன்னா, நம்ம கிட்ட ஒரே குறை, வாழ்க்கையில வந்து ஒரு நிம்மதியே இல்லை, எங்க எடுத்தாலும் நம்ம ஒரு அடி எடுத்து வைக்காம அப்படியே சறுக்குது அப்படின்னு பட்சத்துல இந்த பாடலை சிவபெருமானை வேண்டி உள்ள முருகி ஒரே ஒரு நெய் தீபமும் இல்லை நல்லெண்ணெய் தீபமும் ஏத்தி வச்சு உங்களுக்கு என்ன பிரச்சனை தீரணும்ன்றதை நினைச்சு வேண்டிக்கிட்டு இதை தொடர்ந்து செஞ்சு பாருங்க. எவ் எப்பங்க செய்யணும்னாங்க, எப்ப வேணா, காலை மாலை, உங்களுக்கு எப்ப டைம் இருக்கோ, டைம் இருக்கும்போது ஒரு விளக்கேத்தி இதை படிச்சு பாருங்க. கண்டிப்பா நம்ம நீங்க என்ன நினைச்சு வேண்டீங்களோ அது கண்டிப்பா நடக்கும். ஏன்னா இந்த நாலு பேருமே பாத்தீங்கன்னா ஒப்ப அதாவது யாரோடையும் நம்ம வந்து கம்பேர் பண்ணவே முடியாத ஆட்கள், சாதாரண ஆட்கள் இல்லை. சிவபெருமானோட நேரடி தொடர்புல இருக்கிற சித்த மகா புருஷர்கள். அதுவும் இந்த மாணிக்க வாசகரை எழுதினார் பார்த்தீங்களா சிவபுராணம், அது எப்படி அவர் சொல்ல சிவபெருமான் எழுதுனது. அப்ப பாத்துக்குங்க, சிவபெருமான் கைப்பட எழுதின ஒரு வாசகம் நமக்கு வந்து வாழ்க்கையில பலன் தராம போயிடுமா? திருஞான சந்தம் சம்பந்தர் அம்பாள் கிட்ட ஞானப்பால் குடிச்சு அதுல இருந்து வந்த வார்த்தைகள் மந்திர வார்த்தைகள். ஸோ நம்ம அது வந்து இதை நீங்க ஆனா எல்லாத்துக்கும் நமக்கு நம்பிக்கை தாங்க முக்கியம். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க, பலன் நிச்சயம்.